சிங்கப்பூர்ல இதுதான் என்னோட கார்டன். இங்க எல்லாராலையும் கார்டன் பண்ண முடியாது. எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது, அதை நான் வந்துட்டு யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு குட்டி கியூபிக்கல் தான். அதுல வந்துட்டு என்னென்ன பண்ணலாங்கிறத நான் இங்க வந்து தான் நான் கத்துக்கிட்டேன். ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போகும்போதும் சரி, வேலை முடிச்சு நான் 11:30க்கு நான் வீட்டுக்கு கிளம்பும் போதும் சரி, நைட்டு நான் இதை வந்து டார்ச் அடிச்சாவது விட்டு விட்டு பார்த்துட்டு தான் நான் கிளம்புவேன். இந்த குட்டி கியூபிக்கல்ல என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் அவரைக்கொடி, புதினா இதெல்லாமே போட்டிருக்கேன். புதினா 2-3 தடவை நான் அறுவடை பண்ணேன், அதுக்கு மேலே எனக்கு வரல. பட் வெண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நான் நினச்சதை விட நிறையாவே நான் பறித்தேன். செடி வச்சது என்னமோ நான் தான், பட் இதுக்கு தண்ணி ஊற்றி பார்த்துக்கிறதெல்லாம் இந்த சைனீஸ் பாட்டி தான் பார்த்துக்கிறாங்க. சம்டைம்ஸ் இவங்களே வந்துட்டு உரமும் போடுவாங்க. அது என்ன உரம்னு எனக்கும் தெரியல. இந்த காய்கறி விதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல இருந்து எனக்காக என் தம்பி வாங்கி அனுப்பி விட்டான். அதை தான் நான் வந்து இங்கே நான் வந்து கார்டன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நம்ம ஊர் வெஜிடபிள்ஸை இங்கே ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு விளைய வச்சு சாப்பிட்றது அது ஒரு சந்தோஷம்தான்.